நமஸ்தே. ரொம்ப எளிய முறையில் ஹிந்தியில் பேச நாம் கற்றுக்கலாம். இப்போது வீட்டுக்கு வர்ற விருந்தினர்களை, கெஸ்ட்டை, அவங்கள வந்து எப்படி வரவேற்கலாம், உபசரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஹிந்தியில் எப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பார்க்கலாம். அந்தர் ஆயியே, உள்ளே வாருங்கள். குர்சி பர் பைட்டியே, நாற்காலியில் உட்காருங்கள். பானி லீஜியே, தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆப்கோ கரம் சாய் லாத்தி ஹூம், உங்களுக்கு சூடான டீ கொண்டு வருகிறேன். ஆப்கே யஹான் சப் குஷல் ஹை நா? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? थोड़ी देर आराम कीजिए, சிறிது நேரம் ஓய்வெடுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்போக்கன் ஹிந்தி வேர்ட்ஸை நம்ம கற்றுக்கலாம். தன்யவாத்.